Praise the Lord. Hallelujah. உயிர்த்த இயேசுவை இதயத்திலே வைத்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். அன்பர்களே, நமக்கு ஒரு புதிய திருத்தந்தை கிடைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு ஆண்டவர் இந்த பூமியிலே வாழ்ந்து நற்செய்தி அறிவித்த அந்த 3 ஆண்டுகளும் ஏராளமான அற்புதங்கள் செய்தார். தன்னை தேடி வந்தவர்கள் ஒவ்வொரு நோயாளிக்கும் அவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்கள் விசுவசிக்கிறீர்களா? நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் நம்பிக்கை உங்களை குணப்படுத்தியது. அதே வேளையில் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் கூடவே பயணித்த ஒருத்தர், அவர் தன் நண்பர்களுக்கு அப்போஸ்தலர் காட்சி கொடுக்கும் பொழுது அந்த அறையிலே இல்லை. தோமா, தூய தோமா, அவர் நம்பல, அவர் சந்தேகப்பட்டார். உயிர்த்த ஆண்டவர் அவருடைய விழாவில் அவருடைய விரல்ல கையை விட்டாதான் நம்புவேன் என்று சொல்லி உயிர்ப்பை சந்தேகப்பட்டார். சந்தேகப்பட்டவருடைய சந்தேகத்தை மாற்ற ஆண்டவர் இறங்கி வந்தார். அதான் ஆண்டோட பாசம். இந்த சந்தேகத்தை மாற்றி அவரை ஒரு மாபெரும் சாட்சியாக ஆண்டவர் மாற்றுகின்றார். இன்று உங்கள் வாழ்க்கையிலே பல இக்கட்டான சூழ்நிலைகளிலே, நெருக்கடியான சூழ்நிலைகளிலே எல்லாரும் கைவிட்டு விட்டார்களே, இனி எப்படி கரை சேர்வது? சில கேள்விகள், விசுவாசத்திலே சில சந்தேகங்கள் வரலாம். அப்பொழுது ஆண்டவர் தரக்கூடிய வெளிச்சம், அந்த சந்தேகத்துக்கு மத்தியிலே அவர் வந்து நிற்பார். நின்று உங்களையும் என்னையும் சாட்சியாய் உயர்த்துவார். இந்த தோமாவை அவர் உயிருள்ள சாட்சியாய் உயர்த்தினார். இந்தியாவின் திருத்துதராக, இந்தியாவின் அப்போஸ்தலராக, இந்தியாவின் இரத்த சாட்சியாக அவரை மாற்றினார். அவை ஆண்டுடைய உயிர்ப்பை சந்தேகப்பட்டவரை அந்த உயிர்ப்பின் சாட்சியாக இந்த உலகத்தின் கடை எல்லை இந்திய நாட்டிலே நம் தமிழகம் வரை வரக்கூடிய அளவுக்கு நம் பட்டணத்திலே சென்னையிலே இரத்த சாட்சி ஏறக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. ஆகவே அன்புக்குரிய இந்த யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரத்துல தான் அதெல்லாம் போட்டிருக்குது. நீங்க வாசிச்சு தியானிச்சு பாருங்க. ஆகவே அவருடைய சந்தேகத்தை போக்கினார். அவருக்கு கிடைத்த பாக்கியம் ஆண்டவருடைய காயங்களை கண்ணோடு கண்ணாய் பார்க்க, தன் கரங்களை நீட்டி தொடுவதற்கு ஒரு பாக்கியம் கிடைத்தது. சந்தேகப்பட்டவரின் சந்தேகத்தை தெளிவுபடுத்தி மாபெரும் சாட்சியாய் மாற்றுகிறார். உங்களையும் ஆண்டவர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றுவார். சொல்லுங்க, ஆமா ஆண்டவரே, சில இக்கட்டான சூழ்நிலைகள் சந்தேகத்தை எழுப்புது, நானும் ஒரு சாட்சியாய் மாறணும். நான் ஒரு சந்தேக பிராணிதான்ப்பா, ஆனா என்ன ஒரு சாட்சியா மாத்துங்கப்பா. தோமையாரை போல ரத்தத்திலே சூடல்ல உயிர்த்தவருக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு சாட்சியா என்னை மாத்துங்க சொல்லுங்க. உங்களை ஆண்டவர் மாற்றுவார். உங்கள் சந்தேகங்களை எல்லாம் மாற்றி உயிருள்ள சாட்சியாய் மாற்றுவார்.